தளபதி விஜய் கடைசியா நடிக்கிற படம் தளபதி 69 அப்படின்னு ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட்டை விஜய் கொடுத்துட்டாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சியை நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், அதனால திரையில நான் நடிக்க மாட்டேன் அப்படின்றதையும் அவரே சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு அரசியல் கட்சியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அண்ட் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டியில ரொம்பவே அழகாவே சிறப்பாவே நடத்தி முடிச்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுல பல பேச்சுக்கள் இவர் பேசினாரு அப்படின்னாலும் அதுக்கு பல ஆதரவும் எதிர்ப்பும் வந்துட்டு இருந்தது அப்படின்றத நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்ததா கட்சியில என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடத்தலாம், என்ன மாதிரி கொண்டு போலாம் அப்படின்றத பத்தி சின்னதா ஒரு மீட்டிங் கூட கட்சி ஆபீஸ்ல நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநாட்டுக்கு நிலம் கொடுத்தாங்கல்ல, இப்போ அவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு விருந்து அப்படின்ற மாதிரி விஜய் வந்துட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்காரு. அந்த ஒரு தகவல் தான் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கான ஏற்பாடுகளை பனையூர்ல இருக்க கட்சியோட தலைமையகத்துல தான் விறுவிறுப்பா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அங்கதான் இந்த ஒரு விருந்து அப்படின்னும் இப்போ சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு விருந்துல நில உரிமையாளர்கள், விவசாயிகள், அவங்களோட ஃபேமிலி அப்படின்னு எல்லாருமே கலந்துக்க போறாங்க அப்படின்றதும் இப்ப வந்திருக்க நியூஸா இருக்கு. இத சிறப்பா நடத்தி முடிக்கணும் அப்படின்ற மாதிரி தகவலும் வெளியில வந்திருக்கு.